திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி அடுத்த சிப்காட் தொழிற்பேட்டையில் உள்ள தீயணைப்பு அலுவலகம், கும்மிடிப்பூண்டி தீயணைப்பு அலுவலகம், தேர்வாய் கண்டிகை தீயணைப்பு அலுவலகத்தில் தமிழ்நாடு தீயணைப்புத்துறை மற்றும் மீட்பு பணி இயக்குனர் சீமா அகர்வால் இன்று திடீரென ஆய்வு மேற்கொண்டார். இந்த ஆய்வில் வருகின்ற பருவமழை காலத்தில் எப்படி எதிர்கொள்வது, அதற்கு தேவையான உபகரணங்கள் தயாராக உள்ளதா உள்ளிட்ட பல்வேறு சோதனையை மேற்கொண்டார். அப்போது கடலோர பகுதிகளான சுண்ணாம்புகுளம், மெதிப்பாளையம், ஆரம்பாக்கம் ஆகிய பகுதிகளில் மீனவ மக்களை எப்படி பாதுகாக்க வேண்டும், திடீரென மழைநீர் அதிகமானால் ஃபைபர் படகில் எப்படி மீட்டெடுப்பது உள்ளிட்ட பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார். இந்த இந்த சம்பவமானது கும்மிடிப்பூண்டி, பொன்னேரி சுற்றுவட்டார பகுதிகளில் பெரும் வரவேற்பை எட்டியுள்ளது. அவருடன் திருவள்ளூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் விவேகானந்தா சுக்லா மற்றும் அதிகாரிகள் உடன் இருந்தனர்.